Tamilarasi.
தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கையில் உன்னதமான திட்டங்களை வகுத்து நடைமுறைப்படுத்தி மக்கள் மனதில் தனி இடம் பிடித்து வரும் திராவிட நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு எனது அன்பான பணிவான வணக்கங்கள். சர்வதேச அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாட்டில் வீரர் வீராங்கனைகளை பதக்கங்களை பெற வைத்து தமிழ்நாட்டின் தலைமகனாக, சகோதர சகோதரிகளுக்கு மூத்த அண்ணனாக இருந்து ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாநில இளைஞரணி செயலாளர், எங்களின் இளம் தலைவர் அவர்களுக்கு எனது பணிவான அன்பான வணக்கங்கள். கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற குழு தலைவர் அக்கா கனிமொழி அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களான ராஜேஷ் கண்ணப்பன் அவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு நான் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது தொகுதி மக்கள் சார்பாக தொகுதி மக்களுக்கும் கழக தோழருக்கும் கூட்டணி கட்சி தோழருக்கும் எனது குழந்தை செல்வங்களுக்கும் அன்பான வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கட்சியை விட மக்கள் பெரிது, கொள்கையை விட இந்தியா ஒற்றுமை முக்கியம் என நினைத்து செயல்பட்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கழகத்தின் தலைவர் அவர்கள். பாகிஸ்தான் உடனான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் இந்திய ராணுவத்திற்கு அதிகமான நிதியுதவி செய்தவர்கள் தமிழர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள். நமக்கு தேசப்பற்றும் தெரியும், மாநில உரிமையும் தெரியும். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான உள்ள அதிகாரங்கள் எவை எவை என ஆராய்வதற்கு நூற்றாண்டை கடந்த நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் நீதியரசர் தலைமையில் ராஜமன்னார் குழுவை அமைத்தார்கள்.
இல்லை இல்லை.
அதிகாரத்தை வரையறுத்து அதன் விளைவாக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை மாநிலங்கள் இன்றளவும் சுய மரியாதையோடு செயல்பட முடிகிறது. இதற்கு பிறகுதான் இந்திய அரசாங்கம் ஒன்று ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான அதிகாரத்தை ஆராய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒரு குழுவை அமைத்தது. இதை நான் ஏன் இங்கே விவாதிக்கிறேன் என்று சொன்னால், ஒரு மாநிலத்திற்கான உரிய உரிமையும் அதிகாரத்தையும் கொடுத்தால்தான் அந்த மாநிலம் எந்த அளவுக்கு வளர்ச்சியடையும் என்பதற்கு தமிழ்நாடு ஒரு உதாரணம். இந்தியாவில் உள்ள மாநிலங்களை விட தமிழ்நாடு எல்லா திட்டங்களும் முன்னோடியாக திகழ்கிறது என்பதற்கு சான்று ஒன்றிய அரசின் தரவிலிருந்து உங்க முன்னால் வைக்க இருக்கிறேன். திராவிட நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தான் பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு என்பது நமக்காக மட்டுமல்ல, தமிழருக்காக மட்டுமல்ல, இந்தியாவிற்கானது. மாநில உரிமை பற்றிய புரிதலோடு பேசக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அரசியல் அமைப்பின் விழுமியங்களோடும் சட்டத்தை காத்து மாநிலங்களோடு பேச மற்ற மாநிலங்களோடு பேசக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதனால்தான் மாநிலத்தின் முதலமைச்சர் கூடிய அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் நம்முடைய முதல்வர்கள் திமுக உழைப்பு என்பது நூறு ஆண்டுகள் காலத்திற்கு மேல் தேவையான ஒரு கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சி. பெண்கள் உழைப்பை அங்கீகரிப்பது மகளிர் உரிமை தொகை, பெண்கள் கல்வியை ஊக்கப்படுத்துவது பெண் கல்வி ஊக்கத்திட்டம். ஒன்றிய அரசு நமக்கான நிதி பகிர்வை வழங்காத போதும் மாநிலத்தின் வளர்ச்சிக்காக களமாடி கொடுப்பவர் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள். நமது முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருகின்ற பொழுது தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் என்பது அஞ்சு புள்ளி நாலு சதவீதமாக மாநிலத்தின் பங்கு. ஆனால் இதுவரை இல்லாத வகையில் ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. நம் முதல்வர் அவர்களின் அடுத்த கட்ட இலக்கு என்னவாக இருக்கும்? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் வளர்ச்சியின் அறிக்கையின்படி இந்தியாவில் அதிகமான வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான் என்று தனது அறிக்கையை தந்திருக்கிறது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு லட்சம் நபர்களுக்கு எவ்வளவு தொழிற்சாலை இருக்கிறது என்று தனது சர்வேயில் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு லட்சம் நபர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு தொழிற்சாலை இருக்கிறது என்ற சர்வேயை இன்றைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தந்திருக்கிறது. பஞ்சாப், குஜராத் போன்ற மாநிலங்களில் வெறும் நாற்பத்தி மூணு தொழிற்சாலை தான் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் ஐம்பத்தி ரெண்டு தொழிற்சாலைகள் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பிலும் தமிழ்நாடு தான் முதலிடம். இது நான் சொல்லவில்லை நான் சொல்லவில்லை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கான பாராட்டினை தந்திருக்கிறது. மக்கள் வாழ்வாதாரத்தினை உயர்த்திடவும் மாபெரும் சாதனை நிலைத்திருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு புதிய நியாய விலைக் கடைகள், நூறு கோடி மதிப்பீட்டில் இருநூத்தி முப்பது நெல் கொள்முதல் நிலையங்கள், முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மேல் கூரையுடன் நெல் சேமிப்பு தளங்கள் என வறுமை ஒழிப்பில் நம்முடைய இந்தியாவில் முதலிடமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்களின் இளந்தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்கு நான் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழாக தொழில் சார்ந்த திறன் கொண்ட மாணவர்களை உருவாக்கினார்கள். தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக என்பதற்காகவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்பதற்காகவும் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை என்பதற்காகவும் இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கான நிதி பகிர்வை தரவில்லை. ஆனால் எல்லோருக்குமான அரசாக திராவிட மாடல் அரசை நம்முடைய முதல்வர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களுடைய மாண்பையும் ஜனநாயகத்து மாண்பையும் உயர்த்தி பிடிக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய எங்களுடைய தொகுதி மக்கள் சார்பாக, மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் வைத்திருக்கின்ற கோரிக்கையை இந்த மன்றத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.